ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த google duo. Google duo வந்து இப்போ நேற்று தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Google Duo application Google company இருந்து. அது வந்து எப்படின்னா நம்ம இந்த ஐஎம்ஓலாம் யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை, ஐஎம்ஓ அதே மாதிரி சிம்பிளாக வீடியோ கால் மட்டும். இப்போதைக்கு அதில் வீடியோ கால் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் வரப்போகிற காலத்தில் மற்ற இதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நல்லா ஹெச்டி தரத்தில் நல்லா இருக்குது வீடியோஸ்லாம் நம்ம காலிங் பண்ணி பார்த்தோம்னா. இது என்ன ஒரு ஸ்பெஷல்னால், நம்ம எந்த அப்ளிகேஷன் இருந்தாலும் நம்ம கால் பண்ணுவோம். கால் பண்ணும்போது நம்ம கான்டாக்ட் லிஸ்ட்டில் என்ன பேர் சேவ் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த பேர் அவங்க யூஸ் பண்ணுறவங்களுக்கு போகும். அப்போ நம்ம வந்து சரி நம்ம இவர் கால் பண்ணிக்கலாம்னு சொல்லி அட்டன் பண்ணுவோம். சில நேரத்தில் அவருடைய ஃபோனை வேறு இடத்து வேறு யார் அவங்க ஃப்ரெண்டோ யாரோ எடுத்து பண்ணால் கூட நம்ம அவர் நினச்சிட்டு அட்டன் பண்ணுவோம். அப்போ ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் யார் பேசுகிறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த அப்ளிகேஷன் எப்படி அப்படின்னா, நம்ம கால் பண்ண உடனே யார் கால் பண்ணுறாங்களோ அவங்களோட வீடியோ உடனே அங்கே போயிடும். நம்ம ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வீடியோ நமக்கு டிஸ்பிளே பண்ணும். அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரி இவர் பண்ணுறாரு, அப்போ இவர் உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் அப்படின்னா நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், தெரியாத ஆள்னா கட் பண்ணி விட்டுடலாம். அந்த மாதிரி ஸ்பெஷல் கொடுத்துருக்காங்க இந்த கூகுள் டியோவில். சரி, இப்போ சவுதி அரேபியாவிலாம் ஒன்றும் வந்து ப்ளே ஸ்டோரில் கிடைக்கல. இருந்தாலும் நான் உங்களுக்கு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நான் இப்போ ப்ளே ஸ்டோரில் போய் google duo அப்படின்னு டச் பண்ணேன். பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன் google duo இருக்குது, DUO. அதில் பாருங்கள் ரிஜிஸ்டர் மட்டும்தான் இருக்குது. இப்போ நீங்கள் அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து என்ன சொல்கிறது, கீழே கம்மிங் சூன். இன்னும் நம்ம நாட்டுக்கு சவுதி அரேபியாவுக்கு கொடுக்கல, ஆனால் நம்ம இந்தியாவுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்தியாவிலலாம் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். மற்ற மற்ற நாட்டெலாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது இந்த அப்ளிகேஷன் நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு உங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே வரல அப்படின்னா நான் வீடியோ கீழே இந்த அப்ளிகேஷன் லிங்க்கு கொடுப்பேன், நீங்கள் அதை டச் பண்ணி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், மேலே இருக்கிற அந்த அப்ளிகேஷன், அதுதான் அந்த google duo blue கலரில் நடுவில் வீடியோ சிம்பிள் போட்டிருக்கு. இதை நான் இப்போ டச் பண்ணி நான் வந்து ப்ளே ஸ்டோரில் பண்ணல, நான் வேறு இதில் போய் எடுத்தேன். பாருங்கள், நம்ம டச் பண்ணதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டால் வந்துருச்சு. எப்போவுமே வந்து ப்ளே ஸ்டோர் இல்லாத அப்ளிகேஷனை பண்ணும்போது அனௌன்ஸ் சோர்ஸ் அந்த பாக்ஸை சிலப்போ நீங்கள் setting announce source use open பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அதை அனௌன்ஸ் சோர்ஸை அந்த டிக் பாக்ஸை ஓகே கொடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக போயிடும். அப்ளிகேஷன் செட் பண்ணதோட செட்டிங்ஸ் வரும். இப்போ அதை நீங்கள் டச் பண்ணாமல் இருந்தால், டச் பண்ணனால இப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் தான். இப்போ நான் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் welcome to duo ஒன்று வந்துச்சு, சிம்பிள் வீடியோ. இப்போ கீழே அக்ரி. எல்லா அப்ளிகேஷன் நீங்கள் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அதே மெத்தட் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதில் நான் அக்ரி கொடுத்துட்டேன். அக்ரி கொடுத்ததுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் your number, நீங்கள் எந்த நாடோ அந்த நாடை செலக்ட் பண்ணிக்கங்க. இங்கே மேலே வந்து இந்தியான்னு இருக்குது. நான் வந்து இந்தியா நம்பர் யூஸ் பண்ண போகிறனால நான் அதே வச்சுக்கிறேன். நீங்கள் வேறு எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த நாட்டை சூஸ் பண்ணி அந்த நாட்டு நம்பரை கொடுங்க.
கீழே your phone number இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நம்பரை டைப் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்க, நான் வந்து நம்பர் கொடுத்தேன். நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் நம்பர் வந்துச்சு. நான் வேறு செல்லில் போட்டிருந்தனால அந்த நம்பரை இதில் டைப் பண்ணி ஓகே கொடுத்தேன். ஓகே கொடுத்த விட ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் இந்த மாதிரி தான் அது இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஆள் கால் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ சிம்பிள் இருக்குல்ல, இந்த வீடியோ சிம்பிளை டச் பண்ணி வச்சுக்கோங்களேன். யார் யார் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா மேலே காட்டும். மேலே இருக்க பதிலாக அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டு. கீழே வந்து நம்ம இன்வைட் பண்ணனா பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எனக்கு 2 பேர் இது பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு ஆளை டச் பண்ணி கால் பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டச் பண்ணுங்கள். டச் பண்ணது காட் it கொடுங்க.
கால் போகுது. கால் போனதில் அவங்க வந்து பார்த்தா வந்து அவங்களோட வீடியோ அங்கே போகும். முன்னாடியே கட் பண்ணுறேன்.
கட் பண்ணுறேன். அவர் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்மளோட வீடியோ வந்து அவர் போயிடும். அவர் பார்த்துட்டு யாருன்னு பார்த்துட்டு அவர் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ என்னன்னா அந்த பாருங்கள், செட்டிங்ஸ் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. செட்டிங்ஸ் இந்த 3 புள்ளி பாருங்கள். இந்த 3 புள்ளியை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா மேலே செட்டிங்ஸ் இருக்குது. செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேட்டு நாக் நாக் அப்படின்னு ஆனில் இருக்குது. இந்த நாக் நாக்குங்கிறது தான் வந்து நம்ம கால் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த வீடியோ டிஸ்பிளே பண்ணுறது அந்த நாக் நாக் தான். நீங்கள் அதை ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணாது. கீழே டேட்டா லிமிட்டடு, நீங்கள் டேட்டா பேக்கேஜ் போட்டிருந்தீங்கன்னா இதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கலாம் லிமிட்டடு. இல்லை அப்படின்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் phone number, block number list, யாரும் தேவையில்லாதவங்க உங்கள் லைனில் இருந்தாங்க அவங்கள பிளாக் பண்ணணுன்னா நம்ம இந்த பிளாக்கை டச் பண்ணி யார் யார் தேவையில்லாதோ அவங்கள பிளாக் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். வேறு அந்த அப்ளிகேஷன் பெரிய பெரிய செட்டிங்ஸ் ஒன்றும் இல்லை. நம்ம ஏற்கனவே கால் பண்ணனால நீங்கள் இப்போ இவர் கால் பண்ணனால இவரோட லிஸ்ட்டு காட்டுது. அந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேர் கால் பண்ணீங்களோ அங்கேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் காட்டிக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி நீங்கள் டேரெக்டாக வீடியோ சிம்பிளை டச் பண்ணதை விட லிஸ்ட்டு யார் கால் பண்ணுமோ அதை காட்டு, அதை மாதிரி நம்ம கால் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நம்மளே. இது ரொம்ப சிம்பிளான அப்ளிகேஷன் தான். இப்போ அதுக்கு தான் இது பண்ணி லான்ச் பண்ணி இப்போ ஒரு நாள் தான் ஆகுது, நேற்று தான் பண்ணாங்க. யூஸ் பண்ணி பாருங்கள். இது கூகுளோடைய இதனால் நம்ம வந்து ஒரு பயம் இல்லாமல் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.